Cookwithcomali season five நிகழ்ச்சியை விட்டு இப்போ மணிமேகலை அவர்கள் விலகுனதை பத்தி பிரியங்கா அவர்கள் முதன்முறையா ரொம்பவே கோவமா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர நிகழ்ச்சி தான் குக் வித் கோமாளி. ஆனா இந்த சீசன் ஃபைவ் பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் தான் ஜட்ஜை மாத்தி ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த சீசனும் பெருசா போகல. இப்படி இருக்கும் போது இப்போ மணிமேகலை அவர்கள் பிரியங்கா குக்கா இல்லாம ஆங்கரிங்ல வந்து என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை கெடுக்கிற மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. இது இப்போ சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்க நிலையில இத பத்தி முதன்முறையா பிரியங்கா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் மணிமேகலைய எந்த விதத்திலையும் அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இதை பண்ணவே இல்லை. நான் எப்போதும் போலதான் விளையாட்டுத்தனமா மணிமேகலை அவர்களை கிண்டல் பண்ணேன். ஆனா அதை அவங்க இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு முடிவை எடுப்பாங்கன்னு நினைக்கல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதே சமயத்துல நமக்கு நெருக்கமானவங்க கிட்ட மட்டும்தான் நாம இப்படி அதிகமா உரிமை எடுத்துக்கிட்டு சில விஷயங்களை யோசிக்காம பேசுவோம். அப்படிதான் நான் மணிமேகலை அவர்களை பார்த்தேன். ஆனா இப்போதான் புரியுது மணி என்ன எந்த அளவுக்கு வச்சிருக்காங்கன்னு. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனி யார்கிட்டயுமே உரிமை எடுத்துக்க கூடாது அப்படின்னு ரொம்பவே கோபமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பிரியங்கா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்.